வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளை வாழ்க வளமுடன். இந்த இனிமையான மாலை வேளையில் தமிழ் ஆனந்த யோக ஜூம் இணைப்பில் இணைந்திருக்கும் மெய் அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். இந்த புத்தக கலந்தாய்வு நிகழ்வில் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் ஒன்று, முதல் தலைப்பு இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியம். ஏற்கனவே பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று புத்தகங்களிலும் மொத்தம் நாற்பத்தி ஆறு தலைப்புகளில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக உரையாற்றி சிந்தித்திருக்கிறோம். மீண்டும் பாகம் ஒன்று, மறுபடியும் முதலேந்தா? ஆமா, முதலேந்து தான். ஆனா எல்லாத்தையும் அழிச்சிட்டு இல்லை, பழைய படம், பழைய தலைப்பு, புதிய காப்பி. ஒரு ஏன்னா ஒரு தலைப்பை பல பேர் அவரவர் சிந்தனைக்கேற்ப சிந்தித்து அவர்களுக்குரிய பாணியில் வெளிப்படுத்தும் போது நன்கு பதிந்து விரைவில் செயல் மாற்றத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த தமிழ் ஆனந்த யோகம் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. மற்ற அன்பர்கள் உரை நிகழ்த்தும் போது சில முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் நமக்கு நினைவில் இருக்கும். ஆனால் உரையாற்ற போகிறோம்னா ரெண்டு மூணு தடவையாவது நாம அந்த தலைப்பை படிக்கிறோம். படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளைக்கு மனமார்ந்த நன்றிகள். vethathiri தத்துவங்களை உள்ளதை உள்ளபடி எந்த ஒரு சிறிய மாற்றம் கூட இல்லாமல் அப்படியே எளிய நடையில் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் நல்ல உதாரணங்களுடன் பல்வேறு கோணங்களில் சிந்தித்து மிக தெளிவாக ஆழமான கருத்துக்களை கூட எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் அருளியுள்ளார்கள். அவற்றையெல்லாம் சிந்தாமல் சிதறாமல் மிகச் சிறப்பாக மூன்று பாகங்களாக தொகுத்து வழங்கியுள்ளார் அருள்ஞான செல்வர் சசிகுமார் ஐயா அவர்கள். இருவருக்கும் மற்றும் இப்புத்தகங்கள் வெளிவர உதவி இருக்கும் மெய் அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள்.
புனித நூல்களான பகவத்கீதை, திருவாசகம் போன்றே அனைத்து இல்லங்களிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷங்கள் இந்த புத்தகங்கள். புத்தகங்களை இதுவரை வாங்காதோர் நீங்களும் வாங்கி நண்பர்கள், உறவினர்கள், பழைய அன்பர்கள் அனைவரையும் வாங்கி பயனடைய செய்து நீங்களும் பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திருமணம், பிறந்த நாள் பரிசாகவும் இப்புத்தகங்களை கொடுத்து மகிழ்வோம். இப்புத்தகங்களுக்கான போஸ்டர்ஸ் தமிழ் ஆனந்த யோகத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. மேலும் இந்த புத்தக கலந்தாய்வு நிகழ்வில் உரையாற்ற மெய்யன்பர்களும் மற்றும் புதிய அன்பர்கள் மனமுவந்து வர வேண்டும் என்று வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன். இப்போ தலைப்புக்கு வருகிறோம். தலைப்பு இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியம். அருள்நிறை ஆசான் vethathiri maharishi அவர்களை ஆசானாகவும் அருள் தந்தையாகவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் குருவாக ஏற்று அவர் வகுத்து கொடுத்த வழியில் வாழ பயிற்சியும் முயற்சியும் செய்து உடலளவிலும் உள்ளத்தளவிலும் மேன்மையடைந்து வருகிறோம். நமக்கு முதல் குருவான vethathiri maharishi அவர்களுடன் இணைப்பு பெற்ற வள்ளலார் முதல் பல மகான்களோடு நமக்கு இயல்பாக இணைப்பு கிடைத்துவிடும். அனைவரையும் வணங்கி ரகசியத்தை தெரிந்து சிந்திக்க இருக்கிறோம். வாழ்ந்து மறைந்த அனைத்து மகான்களிடமும் இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த ரகசியத்தை மகான்கள் மக்களுக்கு எடுத்து கூறிய விதம்தான் வேறு வேறாக இருக்கிறது. மன்னிக்கணும். வாழ்ந்து மறைந்த அனைத்து மகான்களிடமும் இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த ரகசியத்தை மகான்கள் மக்களுக்கு எடுத்து கூறிய விதம்தான் வேறு வேறாக இருந்திருக்கிறது. அந்த மகான்கள் அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு ஏற்ப, காலத்துக்கு ஏற்ப சற்று மாறுபட்டு இருந்தது. மனிதர்களுடைய வாழும் நிலை உணர்ந்து என்று maharishi யின் கூற்றிற்கு இணங்க ரகசியத்தை வெளிப்படுத்திய விதமும் மாறுபட்டிருந்தது. எப்படி பார்த்தாலும் ரகசியம் என்பது ஒன்றாகத்தான் இருக்கும் என்று ஐயா அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். இறைநிலை மகான்களிடம் வெளிப்படுத்திய ரகசியமும் maharishi அவர்கள் நமக்கு விளக்கிய தத்துவங்கள் அனைத்தும் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த தத்துவங்களை உணர்ந்த மகான் நமக்கு வெளிப்படுத்தியது மட்டுமில்லாமல் எளிமையாக கொடுக்கிறேன் என்பதின் அடிப்படையில் மிக மிக எளிமையாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த ரகசியம் என்ன, எதுவாக இருக்கும், அதைத்தான் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம்.
maharishi யின் ஆழ்மனம் கண்ட கனவு உலக சமாதானம். முதன் முதலாக வெளியிட்ட புத்தகமும் உலக சமாதானம் என்ற புத்தகம்தான். அதன் பிறகுதான் மற்ற தத்துவங்கள் அடங்கிய புத்தகங்களும் ஞான களஞ்சியம் போன்ற அனைத்து புத்தகங்களையும் வெளியிட்டார்கள். இருநூறு பாடல்கள் அடங்கிய இந்த புத்தகத்திற்கு அவருடைய குருவான பரஞ்சோதி மகான் அவர்களே அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். அந்த சிறப்பு உரையில் உள்ளத்தின் அமைதியை பொறுத்தே உலகத்தின் அமைதி ஆகும். மனிதர்களுக்கு குடல் பசி, உடல் பசி, அறிவு பசி என மூன்று தேவைகள் உண்டு. அறிவு உயர உயர அந்த தேவைகள் உலகில் வாழும் மக்கள் எல்லோருக்கும் வயதிற்கேற்றபடி காலாகாலத்தில் கிடைக்க வேண்டும், கிடைக்க செய்ய வேண்டும் என்ற பெரு நோக்கமும் அதற்கேற்றவாறு செயலாற்றும் ஆர்வமும் ஏற்படுகிறது. இந்த கடமை உணர்வின் ஒரு பகுதி எழுச்சியே இந்த புத்தகமாக உருவாகி இருக்கிறது என்று அவர்கள் அணிந்துரையில் எழுதியிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்களின் கருத்துக்களும் அந்த கனவு எந்த அளவுக்கு இருந்தது என்பதை அற்புதமாக உணர்த்துகிறது. உலக சமாதானம் அடைய, சமநிலை அடைய மனம் நிறைவாக இருக்க வேண்டும். இதையே maharishi அவர்கள் தனி மனித அமைதி, உலக அமைதி என்றார்கள். இதுதான் maharishi அவர்கள் கொடுத்த ரகசியம் என்றால் அதற்கு இறைநிலை அவர்களிடம் வெளிப்படுத்திய ரகசியம் என்ன என்று தெரிய வேண்டும். இறைநிலையே குருமகானின் உருவில் வந்து தத்துவங்களை வெளிப்படுத்தியதாகவே நான் எடுத்துக்கொள்கிறேன். நான் யார் என்ற தத்துவத்தையும் விளக்கத்தையும் கேட்ட பின்னர் நானே அறிவாகவும் அறிவாகிய தெய்வமாகவும் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்குள்ளாக இருக்கக்கூடிய தெய்வம்தான் என்னுடைய செயல்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும்போது மனம் தனது மயக்கத்தினால் துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யும் போது நமக்குள்ளாக அறிவாக இருக்கும் தெய்வம் அதை தடுத்திருக்கலாம் அல்லவா என்று நமக்கு எல்லோருக்கும் தோன்றும். இதற்கான பதில் என்ன என்று ஐயா அவர்கள் தெளிவாக இந்த புத்தகத்தில் விளக்கியுள்ளார்கள். உயிரினம் என்று ஒன்று தோன்றிய போதே மனம் என்ற ஒன்று மலர்ந்தது. ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரை மனம் மயங்கவில்லை. மயக்க நிலை என்ற ஒரு நிலை இல்லாமல் இருந்தது. இதைத்தான் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அவை எந்த விதமான புலன் மயக்கத்திலும் இருப்பதில்லை. மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே மனிதன், ஒரே உயிரினம் மனிதன் மட்டுமே.
ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரை உள்ள உயிரினங்களின் மனம் புலன் வழியாக இயங்கி ஒவ்வொரு புலனும் மலர்ந்ததற்கான நோக்கத்தின் அடிப்படையில் அதை உணர்ந்து அதை மனதின் மறுமுனையாகிய தெய்வ நிலையில் அந்த உணர்வை கொண்டு சேர்ப்பதுதான் மனதினுடைய வேலை. அப்படி உணர்ந்து கொண்டிருக்கும் போது அதனை மயக்க நிலைக்கு கொண்டு செல்லாமல் வழி நடத்துவதும் இறைநிலையாகவே இருக்கிறது. இது வந்து ஓரறிவு முதல் ஐந்து அறிவு வரை உள்ள உயிரினங்களுக்கு. ஆனால் மனிதனுக்கு ஆறாவது அறிவை கொடுத்துவிட்டு அதற்கான புலன் ஒன்றையும் கொடுக்கவில்லை. இந்த ஆறாவது அறிவு ஐந்து புலன்கள் வழியாக செல்வதுதான் மயக்கம். மிக பெரிய பிரச்சனையும் கூட இதுதான் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்றாங்க. இதைத்தான் maharishi தடம் மாறி செல்வது என்று அடிக்கடி கூறுவார்கள். ஆறாவது அறிவாகிய மனம் தனக்குள்ளாக ஒடுங்கி ஒடுங்கி மனதின் மறுமுனையில் இருக்கும் அறிவாகிய தெய்வத்தை உணர வேண்டியிருக்கிறது. அதுதான் மனதின் உண்மையான வேலை. இறைநிலை மனிதனுடைய மனதின் செயல்களில் தலையிடுவதில்லை. மனிதனுக்கு மட்டும் சுதந்திரம் கொடுத்திருக்கிறது. ஏனெனில் இறைநிலையை உணர்வதற்காக மட்டுமே மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். உடலின் தேவை நிறைவு செய்து கொண்டு பிறகு இயற்கையை ரசிக்கக்கூடிய மனதின் தேவையை நிறைவு செய்து கொண்டு அதன் உச்ச நிலையிலேயே ஆன்மாவின் தேடுதலான இறைநிலையை உணர்தல் என்பதற்காக இருக்க வேண்டும். இவற்றை சரியாக செய்யவே ஆறாவது அறிவு. இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியமும் இதுவாகவே இருக்கிறது. இந்த ரகசியத்தை நம்மிடம் ஏன் வெளிப்படுத்தவில்லை என்ற கேள்வி எல்லாருக்கும் தோணும். தகுதியானவர்களை குருவே தேடி வந்து சீடனாக ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு மன்றத்துல வந்து பேராசிரியர்கள் சொல்லுவாங்க. அதே போல மகான்களிடம் மட்டுமே ரகசியத்தை வெளிப்படுத்தும் அப்படின்னா மகான்கள் என்பவர்கள் யார், அவர்களுடைய தகுதி என்ன? மகான்கள் என்பவர்கள் அவர்களுடைய எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவர்கள். விளைவறிந்த விழிப்பு நிலையில் சற்றும் அயராது இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் அமைதியில் திளைத்து கருணையே வடிவாய் இருப்பவர்கள் மகான்கள்.
ஞானியர்கள் எல்லாம் அறிந்து அறிந்திருப்பவர்கள், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். விருப்பு வெறுப்பு அற்றவர்கள், வேத தரிசனம் பிரிவற்ற பார்வை உள்ளவர்கள், ஆக்கப்பூர்வ ஆற்றல் கொண்டவர்கள், வாழ்க்கையையும் வாழ்வின் நோக்கத்தையும் அந்நோக்கத்திற்கேற்றபடி வாழுகின்ற முறை என்ன என்பதையும் அறிந்து வாழ்பவர்கள். சுத்தவெளி முதல் மனித மனம் வரை இயற்கையின் அமைப்பு, இயக்கம், விளைவுகளை தெளிவாக அறிந்தவர்கள் ஞானிகள். ஆசையை பண்படுத்தி ஒழுங்குபடுத்தியவர்கள். இவ்வளவு தகுதியும் இருக்கிறதுனாலதான் அவர்களிடம் இறைநிலை ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. நாம எப்படி இருக்கிறோம்னு நம்ம பார்க்கலாம். உதாரணமா நாம ஆரோக்கியமா வாழ்றது வாழணும் அப்படின்னா அரை வயிறு உணவு, அரை கால் வயிறு நீர், கால் வயிறு காலியா இருக்கணும் அல்லது காற்று நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலார் கூட பசியுடன் அமர்ந்து பசியுடன் எழ வேண்டும் என்பார்கள். ஆனால் நாம என்ன செய்கிறோம்? நாம் அரை வயிறு சாப்பிட்டதும் தான், சாப்பிட்ட உடனேயுமே நமக்கு அரை வயிறு நிறைஞ்சோனையும் ஒரு சின்னதா ஒரு ஏப்பம் வரும். அது என்ன சொல்லுது அப்படின்னா, போதும் நிறுத்திக்கோ அப்படின்னு அந்த உடல் உடலின் அறிவு நமக்கு அதை வெளிப்படுத்துது. ஆனா நம்ம ஆள் என்ன செய்யறான்னா, அந்த ஏப்பத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு பசி ஏப்பம் வருகிறது, இப்பதான் பசிக்கு, ரொம்ப பசிக்குது, பசி ஏப்பம் வருது அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டு அப்படியே ஒரு முப்பது கிலோமீட்டர்ல போறக்கூடிய வண்டி அறுபது எழுபது எண்பதுன்னு வேகம் எடுக்கிற மாதிரி அப்பதான் இந்த சாம்பார் சாதம் முடிச்சதுல முடிச்சதுக்கு அப்புறம் வத்த குழம்பு, ரசம், தயிர்னு அப்படியே போயிட்டு இருக்கு. கடைசியா பாயசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கட்டு கட்டுறான். மூச்சு திணற எழுந்து வர்றான். லேசா விக்கல் வர மாதிரி இருக்கு. பக்கத்துல இருக்கவர் சொல்றார், சார் கொஞ்சம் தண்ணி குடிங்கன்னு. இவன் என்ன சொல்றான்னா, தண்ணி குடிக்க இடம் இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வடைகளை நான் உள்ள தள்ளியிருப்பேனே அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த அளவுக்கு மயங்கி அந்த உணவின் சுவையில் அந்த புலனுணர்வுக்கு அடிமையாகி மயக்க நிலையில் நாம் இருக்கிறோம். இந்த உதாரணம் கூட ரெண்டாயிரத்தி மூணுல ஐயா அவர்கள் அகத்தாய் வகுப்புல சொன்னதுதான். மகான்கள் வந்து இதுக்கெல்லாம் புலனுணர்வுகளுக்கு மயங்குவதில்லை. இந்த மயக்க நிலை நீடிக்கும் போது நமக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு, மனவளம் கெட்டு, துன்பத்தையே வாழ்க்கையாக வாழ வேண்டிய நிலை நமக்கு ஏற்படுகிறது.
துன்பம் வந்துச்சோன்னே என்ன செய்யறான்? புலம்ப ஆரம்பிக்கிறான். துன்பத்திலிருந்து மீளவும் துன்பப்படாத வாழ்க்கை வாழ வேண்டுமெனில் மனிதன் என்ன எப்படி இருக்கணும்னா மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். அதற்கான தத்துவங்களைத்தான் முதலில் maharishi அவர்கள் வழங்கினார்கள். துன்பம் என்பது செயலுக்கான விளைவு மட்டுமே. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ நாம என்ன செயல் செய்யறோமோ அதற்கு தகுந்த விளைவுதான் இங்கே வந்துட்டு இருக்கு. துன்பம் வரும் நேரம்தான் இறைவன் நம்மை தேடி அழைக்கும் நேரம். துன்பத்திலிருந்து மீளக்கூடிய வழியையும் இறைவன் காட்டுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இன்னொரு ஒரு உதாரணமா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு. நாலஞ்சு ஃப்ளோர். அந்த ஒர்க் நடக்கிற இடத்துல அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைன் பண்ண என்ஜினியர் வர்றார். அவர் என்ன பண்றாருன்னா நேராக ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு போயிட்டார். எல்லா ஃப்ளோர்லையும் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்கே அப்படியே ஜென்ரேட்டர் ஓடுது, மோட்ரு ஓடுது, நிறைய நூற்றுக்கணக்கான ஆட்கள் இறங்கிட்டு இருக்கு. சத்தம் ரொம்ப ஓவரா இருக்கு. அப்போ வந்து தரை தளத்துல மேஸ்திரி வந்து நாலு பேரோட நின்று பேசிட்டு இருக்கார். ஆனா அந்த வேலை சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயத்த உடனடியா அந்த மேஸ்திரி கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அப்போ அந்த என்ஜினியர் என்ன பண்றாரு, அங்கிருந்து எட்டி பாக்குறாரு, கூட்டு பாக்குறாரு. சத்தத்துல ஒண்ணுமே அவருக்கு கேட்கல. அவர் என்ன செய்யறாரு, ஒரு அவர் தன்னோட ப பாக்கெட்ல இருந்து ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்து சுருட்டி அவர் மேல போடுறாரு. போட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, கீழே பார்த்துட்டு ஆ பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு அவர் திரும்ப கண்டினியூ பண்றார். அடுத்து என்ன பண்றாரு, ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்து சுருட்டி அவர் மேல போடுறாரு. அப்பவும் அவர் என்ன பண்றாரு, அந்த மேஸ்திரி அந்த நூறு ரூபாய் நோட்டையும் எடுத்து தன்னோட பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அவரு அதை கண்டுக்கல. திரும்பவும் அந்த பேச்சுல கன்டினியூ பண்றார். இந்த என்ஜினியர் என்ன பண்றாரு, அப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து அவர் மேல சொட்டுன்னு போடுறார். போட்ட உடனேயும் அவருக்கு வலி வந்தோடனே ஆ மேல இருந்து எப்படி கல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேல அப்படி நிமிந்து பாக்குறார். அப்பதான் ஒரு வலி வந்த உடனே தான் மேல அண்ணாந்து பார்க்கிறார். இதே போலத்தான் இறைவன் வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய அந்த துன்பம் அப்படின்ற ஒரு சின்ன உணர்வு கொடுத்த உடனேயும் இறைவனை நாம திரும்பி பார்க்கணும். அப்ப துன்பம் வரும் நேரம்தான் இறைவன் நம்மை தேடி அழைக்கும் நேரம் அப்படின்றது இதுல இருந்து நமக்கு தெரியுது. அப்ப துன்பம் கெட்டதா நல்லதா? ஐயா அவங்க அடிக்கடி அந்த கேள்வியை கேட்பாங்க. நல்லதுதான், அது வந்து இறைவன் நம்மை தேடி அழைக்கக்கூடிய நேரம். அப்போ இந்த துன்பத்தை கொடுத்து இறைவன் வந்து தன் பக்கம் அந்த நம்மளை வந்து திருப்புறாரு.
இப்போ அதிகமாக சாப்பிடும்போது அந்த ஒரு சிறிய ஏப்பத்தை கொடுத்து அவர் வந்து அதுக்கு சைகை காமிக்கிறாரு. நாம என்ன பண்றோம், அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறோம். அதுவே வந்து ஒரு லேசா வயிற்று வலியாக வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப லூஸ் மோஷனாக போயிட்டு வயிற்று வலி தாங்காம இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், அதுக்கப்புறம் தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம். இப்படி ஒரு சின்ன இந்த ஒரு விஷயத்துல கூட நம்மளால் நம்மளை நாம் கட்டுப்படுத்தி கொள்ள, நம்மளை வந்து சீர்படுத்தி கொள்ள முடியாம நாம இருக்கும்போது இறைவன் எப்படி நம்மளிடம் ரகசியத்தை வெளிப்படுத்தும்? நம் மனம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்த இடத்துல எவ்வளவு ஒரு சத்தம் இருந்துச்சோ, சந்தை கடை மாதிரி கூச்சலும் குழப்பமுமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இறைநிலை சொல்வது நமக்கு கேட்காது. இந்த சின்ன விஷயத்திலேயே கேட்காத நாமட்ட போய் இந்த பெரிய ரகசியத்தை இறைநிலை நிச்சயமாக நம்மளிடம் வெளிப்படுத்தாது. அமைதியாக இருக்கும்போது மட்டுமே நமக்கு வந்து கேட்கும். மகான்கள் அந்த நிலையில் இருப்பதால் தான் அவர்களிடம் மட்டுமே ரகசியத்தை இறைநிலை வெளிப்படுத்துகிறது. உணர்ச்சி வயப்பட்ட நிலை அல்லது மயக்க நிலையில் இருக்கும் நாம் ஆகினை உணர்வில் இருக்கும்போது புலன்கள் கடந்த அறிவுடன் செயல்படுறோம். ஐந்து அறிவையும் ஐந்து புலன்கள் மூலமாக வெளிப்படுத்தி ஆறாவது அறிவை அகம் நோக்கிய பயணத்தில் யார் பயணிக்கிறானோ அவன் மட்டுமே மனிதனாக மாறுகிறான். மனிதன் என்பவன் யார் அப்படின்னா, மனிதன் என்பவன் உணவு உற்பத்தி செய்து வாழ முடியும். துன்பத்தை தவிர்த்து இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைத்து அந்த உணர்வை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தால் அதுக்கு தக்க மாதிரி அவன் திட்டமிட்டு வாழக்கூடிய அறிவு மனிதனிடம் இருக்கிறது. இதுதான் அவனுடைய சிறப்பு. இந்த சிறப்பை உணர்ந்து யாருக்கும் துன்பம் தராமல் வாழ்வை அமைத்துக் கொள்வதோடு, இதெல்லாம் தெரியாமல் துன்பத்தில் உழலக்கூடிய மனிதர்களை அறிவு மேம்பாடு பெற அருள் தொண்டாற்றுவதற்கு அந்த சிறந்த மனிதன் முன் வரும்போது மாமனிதனாகிறான். அப்போ இந்த மா மனிதன் அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அந்த ஆழ்ந்த அமைதி தான் அவனுடைய will power. எந்தவித சஞ்சலமுமின்றி பயமின்றி இறைநிலை வெளிப்படுத்தக்கூடிய ரகசியத்தை செயல்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பிரபஞ்சமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வாழ்த்தும் அருள் நிறைந்தவர்கள், அருளாளர்கள். அதனால்தான் இறைநிலை வந்து மகான்களிடம் வெளிப்படுத்துகிறது. maharishi அவர்கள் வாழ்க்கை தத்துவத்துல தேவைகள் மூன்றை பற்றி குறிப்பிட்டிருப்பார்கள்.
தேவைகள் மூன்று maharishi சொல்லும்போது பசி, தாகம், தட்பவெப்ப சூழ்நிலை பாதுகாப்பு, இயற்கை கழிவுகளின் உந்து வேகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மூன்றுலையும் அளவு முறை காத்தவர்கள் maharishi யை தவிர ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு nanmani ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த தேவைகளை அளவு முறை மீறாமல் மாறாமல் அனுபவம் செய்து அறநெறிகளின் படி வாழ்ந்து மேலும் அறிவில் உயர்ந்தவர்களே முழுமை பேறு அடைய முடியும் என்கிறார் maharishi அவர்கள். இப்போ இதை மீறும் போது நமக்கு வினைப்பதிவுகள் அந்த இடத்துலதான் ஆரம்பிக்குது. ஆனா மகான்கள் மிக குறைந்த பதிவுகள் உள்ள உள்ளவர்கள். அப்படி மிக குறைந்த பதிவுகள் உள்ளவர்களோடு தான் தன்னோடு நெருங்கிய நிலையில் உள்ள ஆன்மாவை மா மனிதனை தேர்ந்தெடுத்துதான் இறைநிலை வந்து சில ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. அது அறநெறியுடன் வாழ கற்றுக் கொடுத்து மாற்ற வேண்டியது மகான்களின் கடமையாகிறது. இஸ்லாத்துல கூட முகமது நபிகள் இறைவன் சொல்ல சொல்ல குர்ஆன் எழுதியதாகவும் அதே போல் பைபிளும் அப்படின்னு சொல்றாங்க. கீதோபதேசம் கூட கிருஷ்ண பகவான் கூறி எழுதப்பட்டதையே பகவத்கீதையாக படைத்திருக்கிறார்கள். இறைநிலை வந்து தங்களிடம் உணர்த்திய ரகசியங்களையும் மனிதர்களை அறநெறி பாதையில் மனிதனாய் வாழ செய்வதற்காக முயற்சியில் ஈடுபடவே மகான்கள் அனைவரும் மனிதர்கள் இடையில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு ஐயா வந்து இதுல பதிவிடுறாங்க. maharishi அவர்கள் வெளிப்படுத்திய ரகசியங்கள் எல்லாம் நாம் இந்த உலகில் ஏன் பிறந்தோம், வாழ்வின் நோக்கம் என்ன, வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டில் அழகாக விளக்கியுள்ளார்கள். இந்த தத்துவங்களை எல்லாம் உணர்ந்து செயல் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் நாம் சரியான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று பொருள். நமது குருமகானிடம் இறைநிலை வெளிப்படுத்திய ரகசியத்தை அவர் வந்து இறுதி காலத்தில் கூறிய வார்த்தைகளிலிருந்து விளங்கி கொள்ளலாம். ஒன் ரெண்டு முக்கியமான தத்துவங்கள். ஒண்ணு வந்து விட வேண்டியதை விட்டு விட்டால் பெற வேண்டியது அனைத்தையும் அந்த இடத்திலேயே நீ காண்பாய். ரெண்டாவது வந்து இரண்டு ஒழுக்க பண்பாடு. இந்த ரெண்டு ரகசியங்களை மட்டும் உள்வாங்கிக் கொள்ளுங்க. இதுல வந்து ஒண்ணு வந்து புரிந்து கொள்ள வேண்டியது, எதை எதை விடணும் அப்படின்றத வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துலயே நமக்கு எல்லாமே இருக்கு அப்படின்றத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். மற்றொன்று நடைமுறைப்படுத்த வேண்டியது.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து விட வேண்டியது என்னென்ன அப்படின்னு சொன்னா, தான் என்ற அதிகாரப்பற்றும் தனது என்ற பொருள் பற்றும், இது ரெண்டை விட்டாலே போதும். இவர்களின் குழந்தைகளான ஆறு தீய குணங்கள் நம்மளுக்கு வராது. அப்புறம் நாம எதிர்பார்ப்பு இல்லாம, பிறர் குறைகளை காணாமல், இது எல்லாத்தையும் நாம விட்டுட்டோம்னாலே போ போதும். நமக்கு வந்து நம்மளுடைய மனம் வந்து நிறைவாக, மன நிறைவு, மகிழ்ச்சி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் அவ்விடத்திலேயே இருக்கும். அந்த ஆனந்தமான வாழ்க்கை, அந்த ஆனந்தமான நிறைவோடு நாம் என்ன செய்யலாம், அந்த ரெண்டு ஒழுக்க பண்பாட்டை கடைபிடித்து நாம் வாழ வேண்டும். அந்த இரண்டு ஒழுக்க பண்பாட்டை கடைபிடித்து நாம் வாழும்போது அது பேரானந்தத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். இந்த ரகசியங்களை எல்லாம் வழங்கிய குருமகானை நன்றி உணர்வோடு வணங்கி மகிழ்கிறோம். மீண்டும் இத்துடன் இந்த சிந்தனை உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். அருஞான செல்வர் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். இதுவரை பொறுமையுடன் செவிமடுத்த சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோக அறக்கட்டளை வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.